கிளைமேட்டே ரொம்பவே கூலிங்காகவே இருந்துச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் பாட் ரைஸ் பண்ணலாம் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பால் பிரியாணி பண்ணலான்னு முடிவு பண்ணோம். சரின்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு தேங்காயும் எடுத்து பால் எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால், தேர்டு பால் அப்படி இல்லாமல் மூணு பாலுமே மூணு டைம் நம்ம பால் எடுத்தோம். மூணுமே ஒன்றாவே வச்சாச்சு. இந்த தேங்காய் பால் பிரியாணிக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சரின்னு சொல்லி நம்ம அடுப்பில் குக்கர் வச்சு எப்பவும் போல் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, அன்னாச்சி பூ, அப்புறம் பிரியாணி இலை இந்த எல்லாமே எடுத்து கொஞ்சம் சீரகம் இதையும் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு வதக்க ஆரம்பிச்சாச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறோம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ஆனியன் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கையிலேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே இஞ்சி பூண்டு, அது கூடவே சோம்பு இதையும் போட்டு அரைச்சி அதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக பச்சை வாசனை போன உடனே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் நம்ம வெங்காயத்து கூடவே போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி லைட்டாக லைட்டாக பழுத்த தக்காளி, ரொம்ப பழுத்த தக்காளி போட்டோம்னா கலர் மாறும். பச்சை மிளகாவும் இஞ்சியும் தான் இதோட காரமே. அதனால பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டிருக்கேன். நம்ம எவ்வளோ காரம் வேணுமோ அது அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா தான் இந்த டிஷ்ஷோட காரமே. நான் குட்டீஸ் இருக்கனால அளவாக ஒரு ரெண்டே ரெண்டு மிளகா மட்டும் போட்டிருக்கேன். கூட உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மசிஞ்ச உடனே நம்ம அரை எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால் ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி ரெண்டு டைம் மூணு டைம் நம்ம அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு கப் அரிசி அப்படின்னா ஒரு ஒன்றரை கப் இல்லாட்டி ஒரு ஒன்றே முக்கால் ஒன்றரை கப் அளவு தேங்காய் பால் ஊற்றுறோம் அப்படின்னா அப்புறம் மீதிக்கு நம்ம சாதாரண தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கப் தேங்காய் பால் வந்துச்சு, கூட தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த டைமில் உப்பு காரம் இதெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கலாம். உப்பு பா ஒருவேளை நம்மளுக்கு காரம் பத்தாட்டி பெப்பர் போட்டுக்கலாம். நான் பட்டாணி ஆல்ரெடி ஊற வச்சுருந்தது அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். லைட்டாக கொஞ்சம் க்ரீனிஸாக இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். கூடவே புதினாவும் கொத்தமல்லி தலையும் நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் அரிசி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் சாதாரண வீட்டில் சமையல் பண்ணுற பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசியில் பண்ணாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எதில் வேணால் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு இந்த ரைஸ் நல்லா பண்ணி கொடுக்கையில வெயிட் நல்லாவே கெயின் ஆகும். பெரியவங்களும் இதை சாப்பிட்லாம். வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாமே சரியாகும். கடைசியில் நம்ம கட் பண்ணி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் புதினாவும் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் டேஸ்டிங் எல்லாம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் வேணுன்னா இந்த டைம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா குக்கர் போட்டு நம்ம விசில் விட்டுடலாம். விசில் வந்து எடுத்தோடனே பார்த்தோம்னா சாப்பாடு நல்லாவே உதிரியாக பல பல பலன்னு வந்துருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. பட்டாணியும் போட்டிருக்கிறதுனால குழந்தைங்களுக்கும் ஒரு ப்ரோட்டீனும் இருக்கும். தேங்காய் பால் இருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இது கூடவே பன்னீர் சில்லி, காலிஃப்ளவர் சில்லி, ஏதாவது நல்லா காரமாக பொட்டேட்டோ ஃப்ரை இந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்டோம்னா சைடிஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து கத்திரிக்காயிலேயே ஒரு காரமாக மிளகா பொடி நிறையா போட்டு ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணியிருந்தேன். அதுவுமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு சைடிஷாக. சரி டேஸ்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ண கொடுத்தேன். உண்மையாகவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஃபீட்பேக் ரொம்பவே பாசிட்டிவாக தான் வந்துருந்துச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.